மனசுல நினைக்கிறது குலசாமிக்கு எப்படி கேட்கும்? எல்லாருக்கும் வலி இருக்குங்க. எல்லா வலிகளையும் எல்லார்ட்டையும் சொல்லிட முடியாது. தன்னுடைய குடும்ப சொந்த பந்தம், கட்டிய மனைவி, கணவன், பெற்ற பிள்ளை, தாய், யாருகிட்டையும் சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வலி இருக்குல்ல, அவங்க மனசுல நினைக்கிறாங்கல்ல, அந்த குறைய அந்த சாமி, அவங்களுடைய குலசாமி எப்படி கேட்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்ச உண்மையா நடந்ததை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவங்க என் சாமியை நான் பெருசா நேசிக்கிறேன், உயிருக்கு உயிரா நெருக்கமான நேசிக்கிறேன் அப்படின்னா, நான் யாருகிட்ட என்னுடைய குறைய, என்னுடைய நிறைய, என்னுடைய நான் எப்படி எதை யாரால பாதிக்கப்படுறேன், எதால பாதிக்கப்படுறேன், எனக்கு என்ன, யாரு வழி கொடுக்குறா, எப்படி வழி வருது, என்னுடைய என்னை பற்றி தனிமையான அந்த ரகசியங்களை நான் யார்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னா, என் மனசுக்குள்ள நெருக்கமா வச்சிருக்க சாமி, அந்த சாமிகிட்ட. சரி, அப்படி எனக்கு இருக்குங்க, எனக்கு நிறைய கவலை இருக்கு, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத கவலை இருக்கு. அல்லது நான் சாமியாடியா கூட இருக்கேன். சாமியாடிக்கு தெரிகிற அந்த விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. என்னப்பா நீ என்னப்பா இந்த காலத்துல இப்படிங்கிற மாதிரி நம்மளை அவமானப்படுத்திடுவாங்க, அசிங்கப்படுத்திடுவாங்க. நம்ம வீட்லேயும் சொல்ல முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு இருக்கிற அந்த வலிகளை நான் மனசுக்குள்ள அப்படியே அதை நினைச்சு வருந்தி என்னுடைய கண்ணு கலங்கும் பார்த்தீங்களா? நான் விடுற அந்த கண்ணீர் தான் என் சாமி காதுல கேட்டு அந்த சாமியோட காலுக்கு காணிக்கைய விழுகும். எப்படி சொல்றது அப்படின்னா, நான் எனக்கு ஆறாத வலி, யாராலும் சரி பண்ண முடியாத வலி, எப்படி அப்படின்னா, என்னுடைய உயிராக இருந்தாலும் என்னுடைய மனமாக இருந்தாலும் நான் செயலிழந்து போயிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வருவேனா அப்படின்னு என் சாமியை நினைச்சு நான் அப்படியே மனசுல வருந்தும் போதே அப்படியே கண்ணீர் எனக்கு தாரதாரையா வந்துடும். பெண்களுக்கெல்லாம் நிறைய வரும். அந்த கண்ணீர் இருக்குல்ல, அந்த கண்ணீர் தாங்க நம்ம சாமி கூட பேசுறதுக்கு அந்த கண்ணீர் நமக்கு உதவி செய்யும். இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த நிகழ்வு உங்களுக்கும் பொருந்தும். ஒரு சாமியாடி இருக்காரு. சாமியாடியிலேருந்து ஆரம்பிப்போம். சாமியாடியிலேருந்து சாதாரண மனுஷனை பற்றி பேசுவோம். ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடி எல்லா மக்களையும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறாரு. யாரெல்லாம் அன்பு காட்டுறாரோ அவங்க எல்லாத்துக்கும் திருப்பி அன்பு காட்டுறாரு. யாரெல்லாம் மனசுல கள்ளம் கபடம் இல்லாம பேசுறாங்களோ, யாரெல்லாம் மனசுல பொய்யையும் போலியையும் வச்சு சூதுகளையும் சூழ்ச்சியும் வச்சு பேசுறாங்களோ அதெல்லாம் அவருக்கு தெரியல. உண்மையா இருக்காங்க, நேர்மையா இருக்காங்க, நம்ம நம்புவோம், அப்ப அவங்க நம்மளை என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் நம்புறாரு. ஆனா அவர் நம்புற ஒரு சில பெருமக்கள் என்ன பண்றாங்க, அவருக்கு எதிராக ஒரு சில சூழ்ச்சிகளை, அவரை சாய்க்க, அவரை வீழ்த்த, அவரை முடக்க ஒரு சில சூழ்ச்சிகளை பண்ணும்போது அது அவருக்கு அந்த சாமி காட்டி கொடுக்குது. எப்படி காட்டி கொடுக்குது? நீ நம்புற, ஆனா அவங்களோட முகத்தை பாரு, இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு அந்த சாமி காட்டி கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு, ஐயா உனக்கு உன்னைய உடம்புல சுமந்து எல்லா மக்களையும் நீ காத்து வருவேன்னு எல்லாருக்கும் சேர்ந்து உன்னைய நான் வணங்கி வர்றேன். ஆனா அவங்க எல்லாரையும் நான் எல்லாரையும் காக்கணும்னு நான் நினைக்கிறேன், அவங்க யாருமே நினைக்காம எனக்கு எதிராக இவ்வளவு சூழ்ச்சிகளை தர்றாங்களே, இந்த சூழ்ச்சிகள் என்னைய காயப்படுத்துதே, நான் வாழ்கிற வாழ்க்கையை பலவீனப்படுத்துதே, நான் இதுல இருந்து எப்படியா மீண்டு வருவேன் அப்படின்னு என்ன பண்றாங்க, கண்ணீர் அந்த இடத்துல விடுறாங்க. அது அந்த சாமிக்கு கேட்டுருது. அப்ப அந்த சாமி என்ன பண்ணுது, ஏன்டா ஏன் கலங்குற, ஏப்பா உன்னைய சுத்தி நடக்கிறத உன் கண்ணில் காட்டினவன் உன்னை சுத்தி நடக்கிற விஷயத்துல இருந்து உன்னைய பாதுகாக்காம போயிடுவானாடா, இந்தா பாரு உனக்கு இருக்கிற பிரச்சனையை நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த சாமி அவருக்கு ஒரு சில சாங்கியங்களை அந்த சாமியே வந்து அவருக்கு சரி பண்ணி கொடுக்குது. சத்தியமான உண்மை. சரி, இது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வணங்குற அங்காளி வரும் மக்கள் எப்படா ஒன்று சேருவாங்க, எப்படா நம்ம சாமிக்கு வெளிச்சம் பிறக்கும், எப்படா நம்ம சாமியை ஆளை போல ஊரை போல நம்ம கொண்டாடுவோம், எப்பத்தான் இந்த தெய்வத்துக்கு ஒரு வெளிச்சம் ஒரு விடியல் பிறக்கும்னு காத்துக்கிட்டே இருக்காங்க. பல வருஷமா காத்துக்கிட்டு இருக்காங்க. விடியல் பிறக்கல, யாரும் ஒண்ணு கூடி வரலை. அப்ப என்ன பண்றாங்க, அந்த அம்மா அழுகாத நாள் இல்லை. ஆற அந்த சாமி ஐயா உனக்காக உன்னைய நினைச்சு உனக்கு தேவையானதை நிறக்க செய்யணும், நீ எல்லா மக்களையும் காக்கணும், எல்லாத்துக்கும் விருத்தியை கொடுக்கணும்னு உன்னைய பலப்படுத்துறதுக்கு நான் இவ்வளவு வருஷமா நான் காலங்காலமா நான் நினைச்சு வர்றேன், யாரும் ஒண்ணு கூடி வரமாட்டாங்களே ஐயா அப்படின்னு அந்த அம்மா தான் போய் அழுகுது அந்த சாமிகிட்ட. ஒரு காலம் வரும்போது அந்த சாமி வந்து முன்னாடி நிற்கிது. அந்த அம்மா முன்னாடி எப்படி நிற்கிது, ஏத்தா இவ்வளவு காலம் நீ பட்ட கஷ்டம், நீ விட்ட கண்ணீர் என் காலை நனைச்சிருச்சு, இனிமேல் உன் கண்ணுல ஆனந்த கண்ணீர் தான் வரும், நீ கலங்காத, அதற்குரிய காலம் பிறந்துருச்சுங்கிற மாதிரி அசரீது வாக்கு மாதிரி அந்த அம்மாவுக்கு கிடைக்குது. அந்த அம்மா நம்பிக்கையோட நம்ம சாமி வந்துருச்சப்பா, சொல்லிருச்சப்பா, இனி நம்ம மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி வருவாங்க, சரியாகும்னு அந்த அம்மா நினைச்சுக்கிருக்காங்கன்னா, அந்த இடத்துல அந்த அம்மா நினைச்ச காரியம் நிறைவேறுது. ஆனா எப்படி நிறைவேறுது அப்படின்னா, அந்த தெய்வமே பரிபூரணமா ஒரு சாமியாடி மேல, ஒரு குலமக்க ஒரு கும்பல இருக்க மேல பரிபூரணமா இறங்கி யாரார எப்படி எப்படி அணைக்கணும், யாரார எப்படி எப்படி விளக்கணும், யாரார எப்படி எப்படி அவர்களுக்கு தெளிவா அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு அந்த சாமி மனுஷனுக்குள்ள இறங்கி எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த அம்மா நினைச்சதை எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு எல்லாத்தையும் முடிச்சுகளை கட்டுகளை உடைச்சு அந்த இடத்துல அந்த அம்மா எப்படி நினைச்சோ அதே மாதிரி அந்த சாமி அரங்கேறுது. தெய்வம் சக்தி பேச ஆரம்பிக்குது. அப்ப அந்த அம்மா கண்ணுல ஆனந்த கண்ணீர். அப்ப அந்த சாமி கொடுத்த வாக்கு அந்த இடத்துல நிறைவேறுது. சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, ஒருத்தர் மேல சாமி வந்துச்சு, அவர் ஆனா ஏத்துக்கல. அப்ப அவன் மேல சாமி வரலன்னு ஏத்துக்கலன்னு அவரை மனசை காயப்படுத்திட்டாங்க. ரொம்ப வேதனைப்படுறாரு. எப்படி ஐயா அப்ப நீ ஏன் உடம்புல வரலையா, நான் என்னையா தவறு செஞ்சேன், நான் வந்தேன் எனக்கு அந்த சரியான ஒரு மரியாதை கிடைக்கலையா, அப்ப நீ என் மேல வரலையா, என்னைய தொடலையா அப்படின்னு அந்த இடத்துல அவரு கோரிக்கையை வச்சு கண்ணீர் விடுறாரு. அப்ப அவருக்கு அந்த இடத்துல அந்த சாமி போய் கனவுல பேசுது. எப்படி பேசுது? ஏண்டா நான் உன்னைய தொட்டேன், நான் ஓ மேல நின்னேன், ஓ மேல நின்னது உனக்கு தானப்பா தெரியும், ஓ மேல நின்னேன், எந்த அளவு இருக்கேன், நான் உன்னை தொற்றிருக்கேன், உன்னை கட்டி அணைச்சிருக்கேன், உன்னை பரிபூரணமா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உனக்குள்ள ரத்தமும் சதையுமா நான் நிக்கிறேன்னு உனக்கு தானே தெரியும். நீயே இப்படி நம்பாம அவநம்பிக்கையோட இருக்கியடா, நீ எப்ப நம்ப போற? உனக்குள்ள நான் இருக்கேன்னு நீ எப்பப்பா நம்ப போற? ஊரே எதிர்த்தாலும் இந்த உலகமே எதிர்த்தாலும் உனக்குள்ள நான் இல்லைன்னு யாரு சொன்னாலும் அதை நீ உணரணும்ல, அதை நீ நம்பணும்ல. ஏன்டா நான் இருக்கேன்டா, கலங்காத, யார் என்ன சொன்னா பரவாயில்ல, உனக்குள்ள நான் இருக்கேன்டா, போ. காலம் நேரம் வரும்போது யாராரு உன்னை எதிராக கை நீட்டி பேசுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி ஓரமா நிப்பாட்டிடுவோண்டா. உன்னுடைய ஆட்டம், உன்னுடைய பேரோட்டம், ஓ உருவத்துல என் உருவத்தை எல்லா மக்களும் பார்க்குற காலம் கூடிய சீக்கிரம் வரப்போகுதுப்பான்னு அந்த அம்மா அந்த சாமி கனவுல பேசுது. அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்ப இதெல்லாம் நான் ஏன் சொல்லி வரேன் அப்படின்னா, இது எல்லாமே நம்ம மனசுக்குள்ள வைக்கிறது, யாருக்கிட்டையும் சொல்லாம மனசுக்குள்ள வைக்கிறது. நம்ம சாமி காதுக்கு போய் எப்படி சேருது அப்படின்னா, நாம படுற வலிகளும் வேதனைகளும் அதுதான் அந்த இடத்துல அந்த சாமி நாம எந்த அளவு உண்மையா இருக்கோமோ அதுதான் அந்த சாமிகிட்ட நம்மளை போய் கொண்டு போய் சேர்க்கும். சரிங்க, நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் இதே மாதிரி அழுகுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, வேதனையில இருக்காங்க. அப்ப அவங்களெல்லாம் போய் கொண்டு போய் சேர்க்காதானே, சேர்க்காதுங்க. கள்ளத்தையும் கபடத்தையும் ஆசையையும் பேராசையும் ஆணவத்தையும் அதிகாரத்தையும் அகம்பாவத்தையும் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ ரத்த கண்ணீர் விட்டாலும் அவங்கள அந்த சாமி முகம் கொடுத்து பார்க்காது. அப்ப நீங்க படுற கஷ்டங்களுக்கும் வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் எப்போது உங்க சாமி அருமருந்து கொடுக்கும் அப்படின்னா, எப்போது நீங்கள் மனம் இறங்கி உங்க உள்ளன்போடு நீங்க ஒரு பாசத்தை செலுத்துவீங்க. எதையுமே எதிர்பார்க்காம நீங்க 4 பேருக்கு நல்லது, அதே மாதிரி எதையுமே எதிர்பார்க்காம நீங்க உங்க மனசு முழுமையா உங்க தெய்வத்தை மட்டுமே நினைச்சு இதை சரி பண்ணி கொடுக்க மாட்டேயான்னு ஏங்குவீங்கல்ல, அப்ப அந்த சாமிக்கு கண்டிப்பா காதுல இருக்கு. அந்த சாமியே வந்து கூட நின்று எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.